Mi vs LSGயோட match இந்த ஒரு மேட்ச் எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ மும்பை ஒரு ஆறுதல் விக்டரியாவது எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸுக்கு எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதை தாண்டி இது நம்ம ரோஹித் சர்மாவோட கடைசி எம்ஐயோட மேட்சாக இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி இருக்குது. அதை தாண்டி ரோஹித் சர்மாவோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் தாறு மாறாக இருந்துச்சுங்க. வேற லெவலான ஒரு நாக்காடி. நான் வந்து வேர்ல்ட் கப்புக்கு ரெடியாக இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு இந்தியன் கேப்டனாக அவர் கொடுத்த சிக்னல் மாதிரி இருந்துச்சு. நல்ல ஒரு ஃபார்முக்கு வர்றது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இந்தியன் டீமுக்குமே அமையும் அப்படின்றதா சொல்லி ஆகணும். அடுத்தடுத்ததாக மும்பை சைடில் கடைசி வரைக்கும் போராடி ஒரு த்ரில்லரான ஒரு மேட்சாக தான் போச்சு. வின் பண்ணுறோம், 6-6 அடித்து மேட்சை வின் பண்ணுறோம் அப்படின்ற அளவுக்கு வேறு லெவல் ஒரு த்ரில்லிங்கான ஃபினிஷாக போச்சு. ஸோ மும்பைக்கு எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவாக இந்த ஒரு கடைசி மேட்ச் இருக்க போது, முக்கியமாக ரோஹித் சர்மாவோட கடைசி மேட்சா இல்லையா, ஃபியூச்சர் என்ன ரோஹித் சர்மா அப்படின்றது இந்த வீடியோ கிளியர் கட்டாக பார்த்துருவோம். டாஸை வின் பண்ணது மும்பை. நாங்கள் வந்து பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாங்க. சூப்பர் ஜெயின்ஸ்லேருந்து KL ராகுல், தேவ்தத் படிக்கல் ஓப்பனிங் கிளம்புறங்கி ஸ்டார்டிங்லேயே தேவ்தத் படிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் இழப்பார். அதுக்கப்புறம் KL ராகுல் மற்றும் மார்க்கஸ் ஸ்டோனிஸ் ஓரளவுக்கு டீசெண்டாக ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாங்க. பட் அதுக்கப்புறம் back to back Piyush Chawla wicket எடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு இடியா எல்எஸ்ஜிக்கு போச்சு. ஸோ அதுக்கப்புறம் பேக் டு பேக் யாருமே அந்தளவுக்கு சரியாக ப்ளே பண்ண முடியல. கொஞ்சம் ஒரு ஸ்லோவான ஓவராக தான் போயிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக நிக்கோலஸ் பூரன் வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாக்கு, ஒரு 19 பாலுக்கு ஒரு 50 போட்டு டோட்டலாக ஒரு கேம் சேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. ஸோ ஒரு 170 தான் வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது 20 ஓவர் முடிவில் 214 ரன்கள் அடிச்சிருந்தாங்க எல்எஸ்ஜி. ஓகேப்பா, நல்ல ஸ்கோர் தான் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இந்த பக்கம் மும்பை இந்தியன்ஸ் நாங்கள் கடைசி மேட்ச்சு எப்படியாவது வின் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி மும்பை சைட்லையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டார்டிங்லேருந்து ரோஹித் சர்மா ஒரு ஒன் மேன் ஆர்மியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் போராடினார். ஸோ டிவல் பிரேவிஸ் அவரை வந்து ஓப்பனிங்கில் இறக்கி விட்டாங்க. சரியாக தவறான்னு தெரில. இஷான் கிஷன் இருந்திருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவாக இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. பட் இருந்தாலுமே ஃபியூச்சருக்கு ரெடி பண்ணுறாங்களா அப்படின்றது தெரியல. பட் ரோஹித் சர்மா எக்ஸ்ட்ரா நிறையான ஒரு நாக் ஆனாருங்க. 3 மேசிவான 6, 10 பவுண்டரிஸ், 38 பாலுக்கு 68 ரன்கள். ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான ஒரு ஓப்பனிங் நாக் வந்து அவர் ஆடி கொடுத்துட்டு போயிட்டாரு. நிச்சயமாக பல IPL சீசன்களில் இந்த ஒரு IPL season பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரோஹித் சர்மாவோட டோட்டல் ரன்ஸ் அதிகப்படியாக இருந்திருக்கு. ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் பாராட்டு. மும்பை இந்தியன்ஸில் கிட்டத்தட்ட அதிகமாக ரன் அடிச்சது அப்படின்னு சொன்னால் அவரை சொல்லலாம். மும்பை மிஸ் பண்ண போகிறாங்க போல் அப்படி தான் இருக்குது. ஸோ அதை தாண்டி சூரியகுமார் யாதவ் டக் அவுட் ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். டிவால் பிரேவிஸ் ஓரளவுக்கு டீசெண்டாக நல்ல ஒரு ஓப்பனிங் கொடுத்துருந்தாரு. பட் அதுக்கப்புறம் பேக் டு பேக் விக்கெட் இருந்தாங்க. இஷான் கிஷன் ரொம்பவுமே கஷ்டப்பட்டார். அந்த ஓப்பனிங் பொசிஷனை மாற்றினதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்ட மாதிரி இருந்துச்சு. ஹர்திக் பாண்டியாவுமே அந்தளவுக்கு சரியாக ப்ளே பண்ண முடியலை. நேஹல் வதேரா ஈஸி மேட்ச்சு, மும்பை தான் வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்தில் இருக்கும்போது பேக் டு பேக் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விக்கெட் இழந்தது. டோட்டலாக எல்எஸ்ஜி பக்கம் திரும்பிச்சு. ஃபினிஷிங்கில் நமன்தீர் ஓரளவுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கேமியோ கொடுத்தாரு. எப்படியாவது மேட்சை வின் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லி கேட்சில் விக்கெட் இழந்திருப்பார். அப்போ கூட நோ பால் வந்து அவரை காப்பாற்றும். பா எங்கேயோ லக் இருக்குடா அப்படின்ற மாதிரி சிக்ஸஸ் பவுண்டரிஸ் அடித்து கடைசி வரைக்கும் கொண்டு போனாருங்க. சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னால் 6 பாலுக்கு 34 ரன்கள் தேவை அப்படின்னு இருக்க சுச்சுவேஷனில் கூட 6 அடித்து நான் எப்படியாவது வின் பண்ணி கொடுக்குறேன் கவலைப்படாதீங்க அப்படின்லாம் வந்து ட்ரை பண்ணார். பட் அந்த பக்கம் இஷான் கிஷனால அந்தளவுக்கு சரியாக ப்ளே பண்ண முடியாத காரணத்தினால இவருக்கான சான்ஸ் கிடைக்கல. பட் ஃபினிஷிங்லேயுமே ஒரு 6 அடிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேட்சை நல்லபடியாக முடிச்சிருப்பார்.
LSG 18 run வித்தியாசத்தில் வின் பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக மும்பையோட போராட்டத்துக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். நமன் தீருமே வந்து ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு நாக் ஃபினிஷிங்கில் ஆடிருப்பார். முக்கியமாக ரோஹித் சர்மா மறக்க முடியாது, நல்ல ஒரு ஸ்டார்ட் ஓப்பனராக வந்து கொடுத்துருக்காரு. அது இந்தியன் டீமுக்கு வேர்ல்ட் கப்புக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ். அவர் நல்ல ஃபார்மில் இருக்கார் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஸோ இந்த ஒரு மேட்ச் ரோஹித் சர்மாவுக்கு கடைசி மேட்சா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க போகும்போது பல சோர்ஸில் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ரோஹித் சர்மாவை மும்பை இந்தியன்ஸ் ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்றதான் வந்து பலரோட கருத்து. ரிலீஸ் பண்ணிட்டு மறுபடியும் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் கேள்விக்குறி. லைட்டாக ட்ரை பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணி ஒரு ரேட்டுக்கு மேலே போனதுக்கப்புறம் விட்டுருவாங்கன்ற மாதிரிலாம் வந்து ஒரு சில தாட்ஸ் வருது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. ரோஹித் சர்மாவும் ரீட்டைன் பண்ணுறதை விரும்பலை அப்படின்னு சொன்னால் மும்பையால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ரோஹித் சர்மாவை வேறு எந்த ஜெர்சியில் பார்த்தா நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மும்பை இந்தியன் ஃபேன்ஸுக்கு ஹர்ட்ஃபுல்லாக இருந்தாலும் ரோஹித் சர்மா அவர் இன்னும் ஒரு 2 வருஷம் IPL play பண்ண தான் போகிறாரு. அந்த ஒரு டீம் எந்த டீமாக இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.